BADGIRL. அந்த படம் சங்கிகளோட மனசை புண்பட்டுடுத்து. பெண்கள் வந்தாலே மக்களுடைய கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுக்கணும். அதுக்கு தானே பெண்களை கடவுள் படைச்சிருக்கார். அதை விட்டுவிட்டு இந்த படத்துல குளிர்ச்சியே இல்லை. பெண்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தவே படாது. இதுல பாலியல் உணர்வுகளை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது தெய்வ குத்தம் இல்லையா? மூளை இருந்தாலும் சிந்திக்க திறன் இல்லாதவாளா பெண்கள் இருக்கணும். இப்படிதான் காலம் காலமா நாங்க பெண்களை வச்சிருக்கோம். ஆனா இந்த படத்துல பெண்ணை சிந்திக்கிறவளா வச்சிருக்கா. அந்த பொண்ணு கேள்வி கேட்கிறா. ஒரு குறிப்பிட்ட சமூகத்து பெண்களை தேவரடியார்களாக வைத்திருந்த பொழுது அவர்களுடைய உடலை உழைப்பை சுரண்டி தின்னும் போது நெஞ்சு புண்படலையா அப்படின்னு கேக்குறா. அப்ப நெஞ்சை விட அத்திம்பேர்களுக்கு வேற ஒண்ணு முக்கியமா இருந்தது, அதனால அப்ப புண்படலை. அவளை வந்து ஐட்டம் டான்ஸ் ஆட விட்டும் போது உங்களுக்கு வந்து புண்படலை. ருக்குமணியே அப்படின்னு ஜெயலலிதா ஆடும்போது உங்களுக்கு மனசு புண்படலை. காவாலயா காவாலயான்னு ஆடும்போது உங்களுக்கு புண்படலை. எந்த கெட்ட வார்த்தையாவது ஆண்களை குறிக்கிற மாதிரி இருக்கா? பெண்களை குறிக்கிற மாதிரி தான், பெண்களை மட்டுமே குறிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப நான் தான் கேட்கிறோம், உங்களுடைய கலாச்சாரம் யோகியமான கலாச்சாரமாக இருந்திருந்தால் எதுக்கு வந்து ரேப் நடக்குது? எதுக்கு பெண்களை ஆணவ கொலை பண்றீங்க? உங்களோட ஜாதி மத பெருமைய, பீத்த பெருமையை காப்பாத்தணும்னா அதுல இருக்கக்கூடிய ஆண்கள் காப்பாத்திக்கோங்க, பெண்களுக்கு அது வேலை கிடையாது. ஐட்டம் டான்ஸுக்காக மட்டுமே வச்சிருக்கணும். அவ வந்து ஒரு ஆளுமையா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பன்னாட பரதேசி பக்கி பாசிச சனாதன சங்கிகளுக்கு இந்த படம் எரியத்தான் செய்யும். வணக்கம். இயக்குனர் வெற்றிமாறனோட ப்ரொடக்ஷன்ல வர்ஷா இயக்கி இருக்கக்கூடிய படம் BADGIRL. அந்த படம் சங்கிகளோட மனசை புண்பட்டுடுத்து. எப்படி புண்படுத்தித்து அப்படிங்கிறத விளக்கமா சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அந்த படத்துல முதல்ல முக்கியமான ஒரு விஷயம், நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், மிக பிரச்சனையான விஷயம், ஹீரோயின். காலம் காலமா ஹீரோயினை எப்படி காமிச்சுட்டு இருக்கோம், புரியறதோ நான் காமிச்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த படத்துல அப்படி இல்லை. ஹீரோயினை சாதாரண ஒரு பெண்ணா நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு எப்படி இருப்பாளோ அந்த மாதிரி காமிச்சிருக்கோம். காலம் காலமா தூங்கி எழுந்தா கூட மேக்கப்போட இருக்கிற மாதிரின்னு நம்ம ஹீரோயினை பார்த்திருக்கோம். ஆனா இந்த படத்துல நம்மள மாதிரியே என்ன வழிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஹீரோயினை காமிச்சிருக்கா. எப்படி அதை ஏத்துக்க முடியும்? ஸ்கிரீன் ஆகட்டும் இல்ல ரோடு ஆகட்டும், பெண்கள் வந்தாலே மக்களுடைய கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுக்கணும். அதுக்கு தானே பெண்களை கடவுள் படைச்சிருக்கார். அதை விட்டுவிட்டு இந்த படத்துல குளிர்ச்சியே இல்லை. அப்படி ஒரு ஹீரோயினை போட்டிருக்கா. சரி, அது ஒரு மிக பெரும் பிரச்சனை, அதை பத்தி அப்புறமா பேசுவோம். இப்ப சங்கிகள் மனசு இதனாலேயும் புண்பட்டுடுத்து, இன்னும் ஒரு காரணத்தினால ரொம்ப பெருசா புண்பட்டுடுத்து. எதனால அப்படின்னு கேட்டேன்னா, இதுல வந்து அந்த ஹீரோயின் இருக்கா இல்லையா, அந்த ஹீரோயினை ஒரு குறிப்பிட்ட சமூகத்து பொண்ணா காமிச்சிருக்கா. சங்கிக மனசு புண்பட்டிருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கணும், புரியும்னு நினைக்கிறேன். அந்த ஹீரோயினை எந்த சமூகத்து பொண்ணா காமிச்சிருக்கான்னு. சரி, இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமூகத்து பொண்ணா இருக்கா, அந்த பொண்ணு தன்னுடைய பாலியல் உணர்வுகளை வெளிப்படுத்துறா, பேசுறா. இதுதான் படத்துல பிரச்சனை. படத்துல மட்டும் இல்ல, சமூகத்திலயும் இதான் பிரச்சனை, குடும்பத்திலயும் இதான் பிரச்சனை. பெண்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தவே படாது. இதுல பாலியல் உணர்வுகளை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது தெய்வ குத்தம் இல்லையா? அதெல்லாம் பெண்கள் பண்ணலாமோ? பெண்கள் எப்படி இருக்கணும் சொல்லுங்க, எப்படி இருக்கணும்? கண்ணு இருந்தாலும் பார்வை இல்லாதவாளா இருக்கணும், காது இருந்தாலும் கேட்காதவாளா இருக்கணும், வாய் இருந்தாலும் ஊமையா இருக்கணும். நாங்க என்னதான் சக்தி அப்படின்னு சொன்னாலும், கடவுள் அப்படின்னு சொன்னாலும், பாரத மாதா அப்படின்னு சொன்னாலும் பவர்லெஸ் விமனா இருக்கணும். இப்படிதானே பெண்கள் இருக்கணும். மிக முக்கியமா சொல்லதை மறந்துட்டேன். மூளை இருந்தாலும், மூளை இருக்கணும், மூளை இருந்தாலும் சிந்திக்க திறன் இல்லாதவாளா பெண்கள் இருக்கணும். இப்படிதான் காலம் காலமா நாங்க பெண்களை வச்சிருக்கோம். ஆனா இந்த படத்துல பெண்ணை சிந்திக்கிறவளா வச்சிருக்கா. அந்த பொண்ணு கேள்வி கேட்கறா, நிறைய விஷயங்களை பத்தி யோசிக்கிறா, தன்னை பத்தி யோசிக்கிறா, தன்னுடைய உரிமையை பத்தி யோசிக்கிறா. எப்படி அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அதனாலதான் கபக்குன்னு கேச போட்டுவிட்டோம். நிறைய குடைச்சல் கொடுத்தோம். பட் வெற்றிமாறன் அதையெல்லாம் கிராஸ் பண்ணி அந்த படத்தை வெளியில எடுத்துட்டு வந்துட்டார். ஆனா பாருங்கோ, அவருடைய ப்ரொடக்ஷனை இதோட மூடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டார். சங்கிகள் கால்பட்ட இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாத்துக்கணும். சனாதனத்தை எதிர்த்தப்பட்டு நீங்களாம் வாழவே முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு பவரானது. அந்த பெண் எப்படி தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தலாம் அப்படிங்கறதான் பிரச்சனை. அதுவும் பாலியல் உணர்வை வெளிப்படுத்தலாமோ? பெண்கள் நம் நாட்டின் கண்கள். பெண்களை நாங்க எப்படி எல்லாம் வச்சுட்டு இருந்தோம். பெண்கள் தங்களுடைய பாலியல் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுதான் கலாச்சாரம். அப்புறம் ஏன் பெண்களை வந்து பல நூற்றாண்டு காலம் தேவரடியார்களா வச்சிருந்தேன் அப்படின்னு கேட்கிறீங்களா? அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்து பெண்களை தேவரடியார்களாக வைத்திருந்த பொழுது, தேவரடியார்களாக வைத்து அவர்களுடைய உடலை உழைப்பை சுரண்டி தின்னும் போது நெஞ்சு புண்படலையா அப்படின்னு கேக்குறா. அப்ப நெஞ்சை விட அத்திம்பேர்களுக்கு வேற ஒண்ணு முக்கியமா இருந்தது, அதனால அப்ப புண்படலை. அதாவது ஒரு பெண் தன்னுடைய பாலியல் உணர்வை வெளிப்படுத்துவதே குற்றம் என்றால் அந்த பெண்களை பல நூற்றாண்டு காலம் பாலியல் பண்டங்களாக, அதாவது பாலியல் உறவுக்காகவே வைத்திருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் குற்றம் இல்லையான்னு உங்களுக்கு கேள்வி வரணும். மறந்திருந்தேன்னா நினைவுபடுத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஸோ பாலியல் உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தப்படாது, மனசு புண்பட்டுடுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கு சங்கிகளுக்கு யோகிதையே கிடையாது.
ஐயோ இந்த படம் வந்தோன்னே புண்பட்டுடுது. ஏண்டா காஷ்மீர் ஃபைல்ஸ் வரும்போது அப்படி கிளுக்கிளுன்னு இருந்துச்சா? கேரளா ஸ்டோரிஸ்னு வரும்போது கிளுக்கிளுன்னு இருந்துச்சா? மதக்கலவர பேச்ச பேசும்போதெல்லாம் உங்களுக்கு கிளுக்கிளுன்னு இருந்துச்சா? படங்கள் மூலியமாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை தீவிரவாதிகளாக காமிக்கிறது அப்பெல்லாம் உங்களுக்கு கிளுக்கிளுன்னு இருந்துச்சு. ஆனா ஒரு பெண் தன்னுடைய உரிமையை சொல்லும் போது மட்டும் உங்களுக்கு புண்பட்டுடுது. அவளை வந்து ஐட்டம் டான்ஸ் ஆட விட்டும் போது உங்களுக்கு வந்து புண்படலை. ருக்குமணியே கே அப்படின்னு ஜெயலலிதா ஆடும்போது உங்களுக்கு மனசு புண்படலை. காவாலயா காவாலயான்னு ஆடும்போது உங்களுக்கு புண்படலை. காலம் காலமாக ஐட்டம் டான்ஸ் வச்சு அசிங்கப்படுத்தின போது உங்க கலாச்சாரத்துக்கு அசிங்கமா இல்லை. ஆனா ஒரு பெண் தன்னுடைய உணர்வுகளை பேசும்போது மட்டும் புண்படுதுன்னா, அதாவது பெண்களை நாங்கள் காட்சி பொருளாக பாலியல் பொருளாக தான் வைத்திருப்போம். அந்த பெண் என்னைக்கு தன்னுடைய உரிமைன்னு பேச வராலோ அன்னைக்கு கலாச்சாரம் பண்பாடு சனாதனம்னு முன்னாடி எடுத்துக்கிட்டு வந்து முட்டுக்கட்டையே போடுவோம். அப்போ இந்த படம் பேட் கேர்ள் படம் யாருக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னா, ஆணாதிக்க சிந்தனை உடையவர்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த படம் அதாவது டீனேஜருடைய மைண்டை வந்து ஸ்பாயில் பண்ணிடுமா, கரப்ட் பண்ணிடுமா. ஐட்டம் டான்ஸ் காலங்காலமா ஆட விடும் போது உங்க யங் டீனேஜோட மைண்ட் வந்து கரப்ட் ஆகல. பெண் குழந்தைகளை நீங்க வந்து ஆசிஃபாங்கிற ஒரு பெண் குழந்தையை சனாதன கும்பல் ரேப் பண்ணி கொன்னும் போது உங்களுக்குலாம் வந்து டீனேஜோடைய மைண்ட் வந்து கரெக்ட் ஆகும்னு தெரியல. மதக்கலவர பேச்சா பேசும்பொழுது டீனேஜை வந்து போதைப் பொருள் கொடுத்து அவங்களுக்கு கிட்ட மதவெறி தூண்டும் பொழுது உங்களுக்கு வந்து டீனேஜ் மைண்ட் கரெக்ட் ஆகும் அப்படின்னு அக்கறை இல்லை. இந்த படத்தை பார்த்துதான் உங்களுக்கு டீனேஜ் பசங்களோட மைண்ட் கரெக்ட் ஆயிடுமா? இந்த படத்துல என்ன சொல்லுது? டீனேஜ்ல பெண்கள், அதாவது டீனேஜ்ல ஆண்கள் இப்படி இருந்தாலும் பரவாயில்லை, டீனேஜ் ஆண்கள் பான் ஸ்டோரிஸ் பார்க்கறது, பான் வீடியோஸ் பார்க்கறது, பசங்களுக்குள்ள பேசிக்கிறது, இந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் பத்தி இன்டர்கோர்ஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு வந்து வக்கரமாவோ கலாச்சாரத்துக்கு எதிராகவோ டீனேஜோட மைண்டை கரப்ட் பண்ணிடணும் உங்களுக்கு தோணல. ஒரு பெண் பேசினால் மட்டும் உங்களுக்கு மைண்ட் கரப்ட் ஆயிடும் அப்படின்னு. இதுல இந்த பெண் வந்து தான் படிச்சிருக்கோம், தனக்கு ஏன் இப்படி ஒரு சிந்தனை இருக்கு, நம்ம என்னவா ஆகணும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருக்காங்க, மிக முக்கியமா ஆண்கள் பெண்களை எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க, இதையெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் பார்த்தா டீனேஜ் மைண்ட் கரப்ட் ஆயிடும்னா அப்போ எந்த அளவுக்கு பெண்களை சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க, ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்கிறதான அந்த படத்துல சொல்றாங்க. காலம் காலமாக படத்துல ஆண்கள் பெண்களை வந்து அடிமையா நடத்துறது. பொண்ணுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா, குடும்ப பொண்ணுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா, வயசு பொண்ணுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா, வாழ்க்கை துணையை எழுந்துட்டா எப்படி இருக்கணும் தெரியுமா, ஐயோ வாழா வெட்டி ஆயிட்டனா, ஐயோ மலடி ஆயிட்டனா, இப்படி படம் எடுக்கும் போதெல்லாம் உங்க கலாச்சாரம் எங்க போய் நொட்டிக்கிட்டு இருந்தது? ஆனா ஒரு பெண் உரிமை பேசினா மட்டும் ஐயோ டீனேஜோட மைண்ட் கரப்ட் ஆயிரும்.
டீனேஜ் அதாவது பெண்களுடைய உணர்வுகளை மதிக்காம, உரிமைகளை மதிக்காம அவங்களோட ஆணவ கொலை பண்ணும்பொழுது உங்களோட டீனேஜ் மைண்ட் கரப்ட் ஆயிடும்னு உங்களுக்கு மனசு வரல, மனசு வேதனை படல, யங்ஸ்டர்ஸை பத்தி நினைக்கல. ஷோ, உங்களுக்கு நாங்க உரிமை பேசினா மட்டும் எரியுது அப்படின்னா, இந்த படத்தை எடுத்தவ வர்ஷா அப்படிங்கிற ஒரு பெண். நீங்க அதாவது யாருக்கு மனசு புண்பட்டதுன்னு சொல்றாங்க இந்த சனாதன கும்பல், அந்த சனாதன பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த பெண். அவங்க பெண்களுடைய உணர்வுகள் எந்த அளவுக்கு இந்த சமூகத்தில் நசுக்கப்படுது அப்படிங்கறத சொல்லிருக்காங்க. ரொம்ப சிம்பிள்ங்க, டீனேஜ் கதைங்க. ஒரு டீனேஜ்ல ஒரு பையன் எப்படியெல்லாம் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம் படம் எடுக்கும்போது உங்களுக்கு குத்தல. என்னங்க, என்னதான் இருந்தாலும் பெண் இல்லையா, பெண் இந்த நாட்டின் கண்கள். ஒரு பெண் போய் குட்டு போச்சா அப்படின்னு சொன்னா இந்த குடும்பமே கெட்டு போயிடும், இந்த நாடே கெட்டு போயிடும் வக்கனையா பேசி தெரியுது. ஆனா அதே பெண்களை மதிக்க வேண்டும், அவர்கள் மீது வன்முறை செலுத்தக்கூடாது, அவர்களை ஒரு பாலியல் நுகர்வு பொருளாக பார்க்க கூடாதுங்கிற அறிவு இல்லை உங்களுக்கு. பல நூற்றாண்டு காலம் பாலியல் ரீதியாக பெண்களை சுரண்டுவதற்காகவே தேவரடியார்கள்ங்கிற சிஸ்டம் உருவாக்கின போது உங்களுக்கு வந்து மனசு புண்படல, ஐயையோன்னுலாம் உங்களுக்கு பதைக்கல. இப்ப வரைக்கும் ஐட்டம் டான்ஸ் ஆட விடும் போது உங்களுக்கு மனசு நோவல. எந்த கெட்ட வார்த்தையாவது ஆண்களை குறிக்கிற மாதிரி இருக்கா, பெண்களை குறிக்கிற மாதிரி தான், பெண்களை மட்டுமே குறிக்கிற மாதிரி இருக்கு. அப்பெல்லாம் உங்க கலாச்சாரம்லாம் எங்க போச்சு? இதுல இந்த டைரக்டர் வர்ஷா கேட்டிருக்காங்க, உங்களுடைய அதாவது பெண்கள் கலாச்சாரத்தை காப்பாத்தணுங்கிறது வேலை கிடையாது, கலாச்சாரம் தான் பெண்களை காப்பாத்தணும். இப்ப அதான் கேட்கிறோம், உங்களுடைய கலாச்சாரம் யோகியமான கலாச்சாரமாக இருந்திருந்தால் எதுக்கு வந்து ரேப் நடக்குது? எதுக்கு பெண்களை ஆணவ கொலை பண்றீங்க? எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னா, பெண்கள் எந்த நாளும் தங்களுடைய உரிமைகளை பேசிடக்கூடாது. மிக முக்கியமாக இந்த படத்திற்கு எதிர்ப்பு, இந்த படத்தினுடைய டைரக்டர் ஒரு பெண். அந்த பெண் தன்னுடைய கிரியேட்டிவிட்டியை, தன்னுடைய ஆளுமையை ஒரு படத்துல வெளிக்கொண்டு வந்து தன்னை தன்னுடைய அதாவது பெண்களை ஒரு பொருளாதார மதிப்பு உடையவர்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நின்னோனே உங்களுக்கு எரியுது. இதே நான் என்ன கேட்கிறேன், ஐட்டம் டான்ஸ் ஆடுற படத்தை பார்த்து என்னைக்காவது இந்த சங்கிங்க மனசு புண்படுத்துன்னு கேஸ் போட்டிருக்காங்களா? போட மாட்டாங்க, ஆன்னு பார்க்க வேண்டியது. ஆனா பெண்கள் உரிமை பேசினா மட்டும் அப்படியே மிளகாய சொருகிற மாதிரி இருக்கு. இதுல இந்த BADGIRL அப்படிங்கிற படம் நிறைய இன்டர்நேஷனல் அவார்டை வாங்கியிருக்கு. பல நாடுகளுக்கு போய் அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கிறவங்களாம் இந்த படத்தை பாராட்டி இருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற சங்கிகள் வந்து பிராமின்ஸோட ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து இப்படி காட்டுறது எங்களுக்கு மனசு பண்றது. அமெரிக்கால அதிபர் டொனால்டு ட்ரம்ப்போட ஆலோசகர் பேசியிருக்காரு. என்ன, இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்தியர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். சாமானியர்களுடைய உழைப்பை ரத்தத்தை சுரண்டி ஒரு கும்பல் பொழைக்குது, அந்த கும்பல் பாஸ்டன் பிராமின் கும்பல் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். காலம் காலமாக இந்த ஆணாதிக்க சிந்தனை உடைய முட்டாள் கும்பல், அறவேக்காட்டு கும்பல், ஆண்ட ஜாதின் பீத்த பெருமை பேசக்கூடிய கும்பல், எங்களுக்கு பொண்ணும் மண்ணும் ஒண்ணும். பெண்களை அப்ப என்னைக்குமே நீங்க உயிருள்ள உணர்வுள்ள ஒரு மனிதராக நினைக்கவே போறது கிடையாது. உங்களோட ஜாதி மத பெருமைய, பீத்த பெருமையை காப்பாத்தணும்னா அதுல இருக்கக்கூடிய ஆண்கள் காப்பாத்திக்கோங்க, பெண்களுக்கு அது வேலை கிடையாது. உங்களுக்கு ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தைய ரேப் பண்ணி கொன்னும் போது உங்களுக்கு பொண்ணும் மண்ணும் ஒண்ணு, கலாச்சாரம் ரொம்ப புனிதமானது, சனாதானம் ரொம்ப புனிதமானதுன்னு தோணல. பில்கிஸ் பானு அப்படிங்கிற ஒரு பொண்ணோட ஃபேமிலியோட மொத்த குடும்பத்தையும் கொன்னு அந்த பொண்ணை ரேப் பண்ணி சித்திரவதை பண்ணும்போது உங்க கலாச்சாரம் நொட்டிக்கிட்டு இருந்துச்சா? எங்க போய் குத்த வச்சு உக்காந்துகிட்டு இருந்துச்சு? உங்களோட சனாதனம் என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? மக்கள் கேட்பாங்கல்ல, பொண்ணும் மண்ணும் ஒண்ணுன்னு சொல்ல தெரியுது. ஆனா பெண்களுக்கு எதிரான ஒரு வன்முறையை ஒரு குறிப்பிட்ட சமூகம், ஒரு குறிப்பிட்ட கும்பல் பண்ணும் பொழுது பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்ட ஜாதி பேசுற ஆணாதிக்க கும்பல், மீசைய முறுக்கிக்கு கொடுக்கிற கும்பல், எங்க பொண்ணுங்க காதலிச்சா நாங்க வெட்டுவோம். பெண்கள் யோசிக்கவே கூடாது, உரிமையை பத்தி பேசவே கூடாது. பெண்கள் தங்களுடைய மிக முக்கியமாக பொருளாதார மதிப்பை உணர்ந்தவர்களாக இருக்கவே கூடாது. அதனாலதான் உங்களுக்கு எரியுது, மிளகாய கிள்ளி வச்ச மாதிரி எரியுது. காலம் காலமாக பெண்கள் அடிமையாவே இருக்கணும், காட்சி பொருளாவே இருக்கணும், பாலியல் பொருளாவே இருக்கணும், புள்ள பொத்து போடுற ஒரு ஆளாவே இருக்கணும், ஐட்டம் டான்ஸ் ஆடுறவளாவே இருக்கணும். ஆனால் பொருளாதார மதிப்பை நிரூபிக்கக்கூடிய இடத்திற்கு நான் ஒரு டைரக்டர், எனக்கு இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டிக்கு நான் இந்த அளவுக்கு வந்து நிற்பேன் அப்படிங்கிற இடத்துக்கு மட்டும் வந்துடவே கூடாது. ஏன்னா உங்களோட கலாச்சாரம், உங்களோட அந்த நெஞ்சு, அந்த புண்பட்ட நெஞ்சு ஆசிஃபாக்கு வருத்தப்படலை, புண்படலை, பில்கிஸ் பானுக்கு வருத்தப்படலை, புண்படலை. ரெஸ்லிங் வீரர்கள் வந்து வீராங்கனைகள் ரோட்ல போராடினாங்க, அவங்களை இந்த bjp கும்பல், சனாதன சங்கி கும்பல், பாசிச கும்பல் அடிச்சு விரட்டின போது உங்களுக்கு மனசு புண்படலை. பிரஜ்வல் ரேவண்ணாங்கிற பொறுக்கிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி பேசின போது உங்களுக்கு புண்படலை. எதிர்கட்சியா இருந்தாலும் வந்து அரசியல் ரீதியா விமர்சனம் பண்ணாம எதிர்கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை வந்து கொச்சப்படுத்தி பேசும்போது உங்களுக்கு மனசு புண்படலை. இந்தியர்கள் அவர்கள் உங்களுக்கு பிடிக்காத மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுக்காகவே அந்த மதத்தை சேர்ந்த பெண்களை ரேப் பண்ணி கொல்றது, அவர்களை வந்து ஒரு தீவிரவாதிகள் மாதிரி சித்தரிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு உங்க நெஞ்சு புண்படலை, நெஞ்சு புண்படலை.
உங்களுடைய கலாச்சார டேஷ் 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 மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ரேப் பண்ணப்பட்டு கொலை செய்யப்பட்ட போது புண்படல. ஆனா ஒரு படத்தை பார்த்து புண்படுதுன்னா அந்த நெஞ்சு. இந்த படத்துல இவங்களுக்கு என்ன சிக்கலா இருக்குன்னா, அந்த பெண் யோசிச்சு இனிமே நான் வந்து, அதாவது ஆண்கள் அப்படிங்கிறவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றவங்களா இருக்கிறாங்க, எனக்கு வேண்டாம், நான் வந்து தனியாவே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்களுக்கு அதுதான் குத்துது கொடையுது. இந்த படத்துல இந்த பெண் இந்த சமூகத்தினுடைய நிகழ்வுகள்லாம் பார்த்து கடைசியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுதான் இந்த நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு புண்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பலுக்கு பதட்டமா இருக்கு. அந்த முடிவை பெண்கள் எடுத்துட்டாங்க அப்படின்னா, இந்த ஆணாதிக்க புத்தியை தெரிஞ்சுக்கிட்டு பெண்கள் அந்த முடிவுக்கு நகர்ந்துட்டாங்க அப்படின்னா, இவனுக்கு ஜெட்டி பனியன் தோச்சு போடுறதுக்கும், சோறு பொங்கி போடுறதுக்கும், இவனுக்கு புள்ள பெத்து கொடுக்கறதுக்கும், இவனுக்கு காலங்காலமா அடிமையா இருக்கிறதுக்கும் ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த பதபதைப்பு இவங்களுக்கு. அதாவது நீங்க நிறைய இந்த சனாதன மாமாக்கள், ஆண்ட ஜாதி பீத்த பெருமை முட்டாள்கள் பேசுறதெல்லாம் நீங்க கேட்டிருக்கலாம். அது எப்படி காதலிக்கலாம், அது எப்படி பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கலாம், இது இந்த கொடுமைக்காக தான் இவங்க என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாடியே சைல்டு மேரேஜ்ன்னு பண்ணிவிட்டாங்க. சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா நீ எப்படி காதலிப்பா, புருஷன் செத்து போனோன்னா கட்டையில போட்டு எரிச்சு விட்டா இவ எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணுவா அப்படின்னாலும் டிவோர்ஸுங்கிற சிஸ்டமே இருக்கக்கூடாது. விதவையா இருந்து அப்படி வேற வழி இல்லாம அவளை உயிரோட வச்சுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அவளை எப்படி கொலைப்பட்டினியா போட்டு ஒரு நடைப்பிணமாக வச்சிருக்கிறதே. ஆக மொத்தத்துல பெண்களை சுரண்டி புழைக்க வேண்டும், ஏமாற்ற வேண்டும், ஐட்டம் டான்ஸுக்காக மட்டுமே வச்சிருக்கணும், அவ வந்து ஒரு ஆளுமையா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பன்னாட பரதேசி பக்கி பாசிச சனாதன சங்கிகளுக்கு இந்த படம் எரியத்தான் செய்யும். அப்படி எரியும் அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் நிறைய வர வேண்டும். ஸோ இது BADGIRL கிடையாது. படத்துக்கு கமர்ஷியலா ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக BADGIRL அப்படின்னு வச்சிருந்தால் கூட இந்த படம் பெண்களுடைய உரிமைகளை, உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு சொல்லுது. இந்த 21st செஞ்சுரியில ஒரு டீனேஜ்கள் இந்த உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பயன்படுத்தி தான் நினைக்கக்கூடியதை வெளிப்படுத்துறாங்க, பேசுறாங்க. அதுக்கே இந்த சங்கிகளுக்கு எரியுதும். இது வேற ஒண்ணுமே இல்லைங்க இந்த படத்துல. ரொம்ப சிம்பிளான படம். ஒரு டீனேஜ் பாய் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு டீனேஜ்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்க. இதுக்கு எதுக்குடா உங்களுக்கு எரியுது?
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா? எங்க சார் போனாரு இத்தனை நாள்? 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?